இன்றைய கால சூழ்நிலையை நீங்க எடுத்துக்கணிங்கன்னா ஒழுக்க கேடு ஜாகிய காலத்தை விட அரசா அரசுல போய் நிற்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய இடம் அந்த காலத்தில் வந்து பதினஞ்சு பதினாறுல திருமணம் முடிச்சிங்கன்னா இந்த காலத்தில் பருவயசுல அடைஞ்சவனே திருமணம் முடிச்சு கொடுக்க வேண்டிய காலம் ஆனா இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறான் இவன்ட பயோசெட்டப்ல இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறானா அந்த காலத்தில் பதினாறுல முடிச்சதுக்கு அதெல்லாம் இந்த காலத்துக்கு சரி வர இந்த காலத்தில் இருபத்தெட்டில் முடிக்கணும்னு மாறி வச்சுக்கிறான் அதாவது டெவலப் பண்ணி விட்டுட்டு தீர்ல பின்னுக்கு போட்டு விட்டான் தீர்வை பின்னிக்க போட்டு விட்டான் உண்மையை சொல்ல போனால் தீர்வு அப்படியே வச்சுட்டு டெவலப் ஆயிட்டா கூட பரவாயில்ல இப்படி ஆக்கிட்டு கல்வி சிஸ்டத்தையும் தொழில் சிஸ்டத்தையும் அதே பத்திட்டு கொண்டு வந்துட்டா இப்ப என்ன செய்வேன் இப்ப நீ என்ன செய்வே கேட்கிறான் இப்ப நீ செய்ய அப்படின்னு சொல்லி கேக்குறான் அதனாலதான் எங்கட பேச்சுக்கள்ல சிலது இன்றைய கால செட்டப்புக்கு ஏத்த மாதிரி பேசிப்போம் பதினாறு வயசுல உனக்கு என்னத்துக்கு காதல் அப்படின்ட்டு பேசிருப்போம் யாரும் பேசியும் பிரிக்கலாம் எதனால பேசிக்கிறது பதினாறு வயசுல காதல் வரக்கூடாதுன்றது அந்த சப்ஜெக்டுக்காக பேசப்படல இன்றையுடைய செட்டப்ல பதினாறுன்றது திருமணம் முடிக்கிற வயசு இருபது இதே இஸ்லாமிய செக்ஷன்லய பேசினா பதிமூணு வயசுல என்ன வரலாம் பதிமூணு வயசுல நீ திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு பேச வேண்டியிருக்கீங்க எனவே ரெண்டு விதமான பேச்சும் ஒன்று கொண்ட முறை நல்ல சூழ்நிலைக்காக நம்ம பேசுற விஷயம் இன்றைய கால சூழ்நிலையில அதிகமாக பிள்ளைகள்கிட்ட நம்ம திருமணம் என்ற செக்ஷனை அவசரமாக முடித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பம் வாய்ப்பு வசதி தைரியம் யாருக்கு எரிக்குதோ அவங்க அதை செய்யறது என்னது பெஸ்ட் காரணம் இளைஞர்களை மனித உங்கள எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் முடிக்கணும் ஷாப் என்ற சொல்லு ஆரம்பிக்கிறேன் அதில் ஆரம்பிச்சு அப்போ இளைஞர்களை நீங்கள் உடனே திருமண முடி திருமணம் முடிச்சுங்க அகப் தொழில் வசர் வஹன் உலில் ஃபர்ஜ் அது உங்களோட பார்வையை தாழ்த்தும் கட்பை என்ன செய்ய பாதுகாக்கும் வமல்லம் எஸ் சத்தி ஃபாலஹி பிஸ்ஸவும் யாருக்கு முடியல நோபு பிடிக்கட்டும் ஃபை நஹூ லஹூ விஜா அதோட இச்சையை கட்டுப்படுத்தும் இது திருமணத்தில் திருமணம் மட்டும் விளங்குது விளங்குதா இல்லை ரசுமா வேறு எதுவுமே அதை சொல்லலை அப்போ இன்றைய இளைஞர்களில் இன்றைக்கு ஆபாசம் என்றதும் ஒழுக்கக்கேடு என்றதும் செகண்டுக்கு செகண்ட் மொபைல்கள்ல ரோடுகள்ல காட்சிகள்ல பாடசாலைகள்ல படிப்பிடங்கள்ல பொதுத்தலங்கள்ல இன்னும் சில பள்ளி வாயில்கள்ல ஒன்று கூடல்கள்ல அத்துல இதுல எல்லாத்துலயும் ஒழுக்க கேட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல தீர்வு அவனுக்கு பிந்தி கண்டிருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்லாம் வலியுறுத்துற திருமணம் தீர்வாக மாறாத பட்சத்தில் அவ ஒழுக்கம் கட்டிட்டா அது செஞ்சிட்டா இது செஞ்சிட்டான் என்றதுல நம்ம என்ன அதாவது சமுதாய ரீதி குறை சொல்றதுல ஒரு அர்த்தம் ஆகும் ஆனா குறை சொல்றது வேகமா தான்